கடைசியாக நாங்கள் பொலனறுவைக்கு என்ன காரணத்துக்காக வந்தோன்றதை,
சோலைக்கு நடுவில் சொர்க்கம்ன்ற மாதிரி ஒரு சோலைக்கு நடுவில் ஒரு சிவன் கோயில்.
குரங்கு ஷர்ட் என்ன சொல்லுவாங்கல்ல, இங்கே பாருங்க ஷர்ட்டை காட்டும்.
அமைதி என்று சொன்னால் அந்த பறவைகளோட சத்தமெல்லாம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். கடைசியாக நாங்கள் பொலனறுவைக்கு என்ன காரணத்துக்காக வந்தோன்றதை இப்போ தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானவன் மாதேவி ஈஸ்வரம் கோயிலை பற்றி கொஞ்சம் என்னென்ன விஷயமெல்லாம் இருக்குன்றதை பார்த்துட்டு அப்படியே தொடர்ந்து நாங்கள் கோயிலை நேர்லேயே போய் பார்ப்போம். பொலனறுவையில் சோழர்களால் கட்டப்பட்ட கோயில்களில் வந்து இன்றைக்கும் பேணப்பட்ட நிலையில் காணப்படுற கோயில் வந்து இந்த வானவன் மாதேவி ஈஸ்வரம். இந்த கோயிலில் வந்து முதலாம் ராஜேந்திர சோழன் ஆரம்பகால கல்வெட்டொண்ட சான்றா வச்சு கொண்டு தான் இந்த கோயில் வந்து 11ஆம் நூற்றாண்டுன்ற முற்பகுதியை சேர்ந்தது என்று கருதப்படுது. ராஜராஜ சோழன் மகனான முதலாம் ராஜேந்திரன் தாயிட பெயர் வானவன் மாதேவி. அதே பெயரால் தான் இந்த கோயில் அமைத்திருக்கக்கூடும் என்றும் கருதப்படுது. இந்த கோயில் கட்டிடக்கலையை பார்த்தோம்னா சோழர் பாணிந்த ஆரம்ப காலத்தை பிரதிபலிக்கிற முகமாக தான் கட்டப்பட்டிருக்கு. சோழர்களால் கட்டப்பட்ட கோயில்களோட ஒப்படைக்க, அதாவது இந்தியாவில் சோழர்களால் கட்டப்பட்ட கோயில்களோட ஒப்படைக்க இந்த கோயில் எல்லாமே ஒரு ரொம்பவே சின்ன அளவில் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான். கிட்டத்தட்ட 9 அடி 4 அங்குல சதுரம் கொண்ட ஒரு சிறிய அளவில் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான். நாங்கள் நேரையே போய் பார்ப்போம். தெரியுதா? இதெல்லாம் நாங்கள் நேராக போகணும். குறுக்க மானெல்லாம் ஓடி தெரியும். உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். நேராக தெரியுதா அந்த கோயில்? பாருங்கள், சுற்றி வர அப்படியே காட்டு மரங்களோட ஒரு சோலைக்கு நடுவில் அழகாக இருக்கும் உண்மையாகவே.
புத்தட்ட விகார வள மாளிகை அது இதுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே இத்தனை பேர் கூட்டம் கூட்டமாக நின்றாங்க. இங்கே பாருங்க, சிவன் கோயிலில் யாராவது ஒருத்தவங்க நிற்கிறாங்க. சரி, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். சிவன் ஆலயம் இலக்கம் 2, சிவன் கோயில் இலக்கம் 2. பொலனறுவையில் காணப்படும் பழைய கோவில் இதுவாகும். முதலாவது ராச ராச அரசனால் கிறிஸ்துக்கு பின் 985 1014 கட்டப்பட்ட சிவன் கோவில் இலக்கம் 2. இது அரசனின் ஒரு அரசியின் பெயராகிய வானவன் மாதேவி ஈஸ்வர முதைகள் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பிரதான விளக்கம் வணக்க பொருளாக கல்லால் செய்யப்பட்ட சிவலிங்கம் உண்டு. அத்துடன் ஓகே, நான் இதே ஒரு ஃபோட்டோ போகிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அவனுங்க கோயிலுக்கு தான் நம்ம ஷூவை போட்டு போவோம், உள்ளுக்கு போயில்லை, அதுவும் மரியாதை நிமித்தம் காரணமாக. சரி, நம்ம கோயிலில் ஷூவை கழட்டிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்ம கழட்டிட்டு போவோம்.
ஒரு கோயில் ஒன்று கத்திட்டு கிடக்கு, கேட்குதா? வலப்பக்கம் இருக்கிறது என்ன நந்தின்ற இதா? இல்லையே, கோயிலுக்கு முன்னுக்கு தானே நந்தி இருக்கணும். தெரில, ஒருவேளை எப்படி இங்கே என்ன எப்படி இருக்கும். சரி பார்ப்போம். அதில் ஒரு நாய் ராஜன் சார் படுத்திருக்கார்.
என்னடா?
ஆமாம், நந்தி முன்னுக்கு தான் இருக்குது. அங்கே தெரியுதாண்டு பாருங்கள்.
பரவாயில்ல. இதுலேயும் ஒரு எச்சரிக்கை பலகை போட்டுருக்காங்க. பாதணிகள் மற்றும் தொப்பிகளை அகற்றி உட்செல்லவும். லொக் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு வந்ததுமே அந்த சத்தம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஒரே அமைதியாக இருக்குது. இது என்ன சுவிட்சாக இருக்குமா? போட்டு பார்ப்போமா? இல்லை கரண்ட் அடிக்குமா என்ன தெரியல. லாக் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்கு என்ன இருக்குது பார்ப்போம். தெரியுதா? யா, உள்ளுக்கு ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். உள்ளுக்கு ஒரு சிவலிங்கம் இருக்குது. ரெண்டு நாகப்படம் சிலை இருக்குது. ஓகே, அவ்வளோதான். தடி வச்சுருக்காங்க. குரங்குகளை துரத்துறதா இருக்குமோ? சரி, வெளியில் போவோம். இந்த பக்கம் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. குரங்கு சேட்டு என்ன சொல்லுவாங்கல்ல, இங்கே பாருங்க, சேட்டை காட்டும். ஏ டூட்.
கடைசியாக கோயிலை நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் வந்த நேரமோ இல்லாட்டி அந்த இடமோ இல்லாட்டி அந்த கோயிலோ என்ன காரணம்னு என்னால் சரியாக சொல்ல முடியலை. ஆனால் அமைதி என்று சொன்னால் அந்த பறவைகளோட சத்தமெல்லாம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு அமைதி கிடைக்குது. மனதுக்கு அவ்வளவு நிம்மதியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமே இருக்கணும்னு தோணுச்சு. பட் நாங்கள் அங்கால போகணும், நேராக வீட்டை போக வேண்டி இருந்ததால் நான் இந்த இடத்துலேருந்து வெளுக்கிட வேண்டியதாக போச்சு. ஸோ இந்த காணொளி வந்து நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிதுஷன். நன்றி, வணக்கம்.